பாதாம் மில்க்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு பாதாம் அரை டம்ளர் எடுத்துட்டுருக்கேன். அதை ஓவர் நைட்டோ இல்லைன்னா 6 மணி நேரம் நல்லா வெந்நீரில் 6 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். வச்சுண்டு அதை தோலை உரிச்சுன்ட்டு அதை மிக்சியில் கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி விட்டு இதை மாதிரி நல்ல நைஸு பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இந்த அரைச்ச பாதாம் பேஸ்ட்டை ஒரு ஏனத்தில் போட்டுட்டு கொஞ்சோண்டு நெய்யை விட்டு ஒரு கலரல் கலரிட்டு நல்லா 3/4 முக்கால் டம்ளர் தண்ணியை விட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். கொஞ்சம் கொதித்த உடனே 1.5 கரண்டி சுகர் போட்டிருக்கு. கொஞ்சம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா அந்த மிக்ஸு சுகர் கரையிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டு ஏலக்காய் பொடி கொஞ்சம் ஒரு ஸ்பூன், அப்புறம் குங்குமப்பூ கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு போட்டால் கலரும் வரும் டேஸ்ட்டும் வரும். போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடணும். கொஞ்சம் கொதித்த உடனே நம்ம காய்ச்சி வச்சுட்டுருக்க ஆல்ரெடியே காய்ச்சி வச்சுட்டுருக்கிற பாலை ஒரு முக்கால் டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் வரைக்கும் பால் விடலாம். விட்டுட்டு திருப்பி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடணும். இப்போ நல்லா கலரி விட்டு கொதிச்சா எடுத்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணினா இப்போ பாதாம் கீர் ரெடி. அதை நம்ம கிளாஸ் டம்ளர்லேயோ நம்மளுக்கு எதில் வேணுமோ, ஹாட்டாக வேணும்னா ஹாட்டாக சர்வ் பண்ணலாம். இல்லையா ஃப்ரிட்ஜில் நல்லா 2 to 3 hours வச்சுட்டு கூலாக சர்வ் பண்ணினா டேஸ்டியாக இருக்கும். மேலே கொஞ்சம் நட்ஸை போடலாம். கூலான பாதாம் மில்க்கு ரெடி. டேஸ்டியாக இருக்குது. இது வந்து இதில் பல சத்துக்கள் இருக்குது. இது விட்டமின்ஸ் இருக்குது, தாதுக்கள் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸு, இதில் ஆரோக்கியமான கொழுப்புகளும் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு கொடுத்தா ஹெல்த்துக்கு நல்லது. பெரியவாளும் குடிக்கலாம். நாள் கிழமையில் இந்த பாதாம் மில்கை பண்ணி நம்ம என்ஜாய் பண்ணலாம்.